காங்கேயம் அருகே காதல் திருமணத்திற்கு உடந்தையாக இருந்த 100 நாள் வேலை தொழிலாளியை கொலை செய்த விவசாயிக்கு ஆயுள் தண்டனை! திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் காங்கேயத்தை சேர்ந்த பெண்ணிற்கு காதல் திருமணம் செய்தார். திருமணத்திற்கு உதவி செய்ததால் 100 நாள் வேலை தொழிலாளியை கடப்பாறையால் தாக்கி கொலை செய்த பெண்ணின் தந்தையான விவசாயிக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பு கூறினார். காங்கேயம் தாலுகா தம்மாரெட்டிப்பாளையத்தை சேர்ந்தவர் குமாரசாமி கவுண்டர் வயது 55 வயதான இவர் மனைவி சகுந்தலா வயது 53. குமாரசாமி கவுண்டர் 100 நாள் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் அதே ஊரை சேர்ந்த விவசாயி நடராஜ் வயது 55 என்பவர் மகள் சரண்யா வயது 22. சரண்யா அதே ஊரை சேர்ந்த குப்புசாமி மகன் தங்கராஜ் வயது 28 என்பவரை காதலித்து வந்துள்ளார். சரண்யா தங்கராஜ் காதல் திருமணத்தை குமாரசாமி கவுண்டர் முன்னின்று திருமணம் செய்து வைத்தார். அப்போதே நடராஜ் குமாரசாமி கவுண்டரிடம் தகராறு செய்தனர். இதனால் இவர்களிடையே முன்விரோதம் இருந்து வந்த இந்த நிலையில் கடந்த 27/4/2014 ஆண்டு தம்மாரெட்டிப்பாளையம் ஒரத்தப்பாளையம் டேம் செல்லும் சாலையில் நடராஜ் தோட்டத்திற்கு அருகே 100 நாள் வேலை நடந்து கொண்டிருந்த போது அப்போது 100 நாள் வேலை தொழிலாளர்களுடன் குமாரசாமி கவுண்டரும் இணைந்து வேலை செய்து கொண்டிருந்தார். 100 நாள் வேலை தொழிலாளர்கள் இருந்த பகுதிக்கு வந்த நடராஜ் கடப்பாறையால் உன்னால் தான் என் குடும்பம் வீணாகி போனது என கூறி குமாரசாமியை கடப்பாறையால் தாக்கினார். இதில் பலத்த காயமடைந்த குமாரசாமி கவுண்டர் முதல் சிகிச்சைக்காக காங்கேயம் அரசு மருத்துவமனையில், தீவிர சிகிச்சைக்காக கோவை தனியார் மருத்துவமனையிலும் சேர்க்கப்பட்ட இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது குறித்து இறந்த குமாரசாமி கவுண்டரின் மனைவி சகுந்தலா காங்கேயம் போலீசில் புகார் செய்திருந்தனர். காங்கேயம் போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து நடராஜனை கைது செய்து இவ்வழக்கில் தாராபுரம் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. நீதிபதி சரவணன் வழக்கை விசாரித்தது. நடராஜுக்கு ஆயுள் தண்டனை விதித்ததும் வாய் தகராறு செய்ததற்கு 1000 ரூபாய் அபராதமும் கொலை குற்றத்திற்கு 5000 அபராதமும் ஆக மொத்தம் 6000 ரூபாய் அபராதம் விதித்தனர். இவ்வழக்கில் அரசு தரப்பில் வக்கீல் மணிவண்ணன் ஆஜரானார். நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து காங்கேயம் போலீசார் நடராஜை பாதுகாப்பாக அழைத்துச் சென்று கோவை மத்திய சிறையில் அடைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.